Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு D R B S R B D C C B exam தேர்வு நோக்கில் கூட்டுறவு கருத்தியல் பாடத்திலிருந்து ஒரு முக்கியமான சட்டங்களை பற்றி பார்க்கலாம். முதல் கூட்டுறவு சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? அதாவது இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் முதல் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் வருடம் முதல் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் இயற்றப்பட்டது. அடுத்தபடியா இரண்டாவது கூட்டுறவு சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல இரண்டாவது கூட்டுறவு சங்கங்களின் சட்டமானது இயற்றப்பட்டது. அடுத்து மூன்றாவது கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பார்த்தீங்கன்னா எப்பொழுது இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாவது கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதே கேள்வியை சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் வந்து சேம் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மூன்றாவது கூட்டுறவு சங்கங்களின் சட்டமும் சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.